தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலைவேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது உன்னில் உள்ள ஒரு நீதி. யோபு முப்பத்தி ஐந்து எட்டிலே நான் வாசிக்கிறோம், உம்முடைய பாவத்தினால் உம்மை போன்ற மனுஷனுக்கு நஷ்டமும் உம்முடைய நீதினால் மனுபுத்திரனுக்கு லாபமும் உண்டாகும் என்று சொல்லி யோபு பக்தன் கூறுகிறார். தேவனுக்கு பிரியமான அன்பான பிள்ளைகளே, உங்களுள்ள நீதி எவ்வாறு இருக்கிறது? நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே நாம் எவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய கிறிஸ்துவ ஜீவித்திலே நீதியான வாழ்க்கை இருக்கிறதா என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, வெளியில் உள்ள நீதியான தன்மை, அதாவது நம்முடைய வார்த்தைகள், செயல்கள் உள்ளில் உள்ள நீதியான தன்மைக்கு சாட்சி பகிறது. நீங்கள் நானும் எப்படி இருக்கிறோம், என்ன காரியங்களை செய்கிறோம் என்று பார்க்கும்போது, உள்ளான நீதிமானாக இருக்கும் ஒருவன் கடின இருதயம் உள்ளவனாக அனுதாபம் உள்ளவனாக இருக்கிறான். ஆனால் அவள் நாள்தோறும் பலத்தின் மேல் பலமடைந்து கிறிஸ்துவின் வடிவில் வளர்கிறான். சத்தியத்தினால் பரிசுத்தமாக்கப்பட்டு கொண்டிருக்கும் ஒருவன் தன்னுடைய சுய கட்டுப்பாட்டை உடையவனாக இருந்து கிருபையிலே மகிமையில் அவன் காணப்படாமல் இருக்கும் வரை கிறிஸ்துவின் அடிச்சுவடை தொடருவான். எனவே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நீங்கள் நானும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது நாம் ஜீவனின் பாதையில் இருக்கிறோமா, அல்லது கிறிஸ்து நமது வழியாக இருக்கிறார், நம்மை பரலோகத்துக்கு நடத்துகின்ற ஒரு உண்மையான பாதையில் நாம் நடந்து கொண்டிருக்கிறோம் என்று கனிமிக்க சாட்சியாக, நல்ல செயலாக நீங்கள் நானும் தேவனுக்கு முன்பாக மற்றவர்களுக்கு காட்சியாக சாட்சியாக நீங்கள் நானும் வாழ வேண்டும். எனவே நம்மத்திலே நீதியின் உடை காணப்பட வேண்டும். அவர் வல்லமையும் பெரும் மகிமையோடும் தரிசனமாகும் போது அவருடைய நீதியின் உடையை அணிந்திருப்பவர்கள் மட்டுமே அவர் பிரசன்னத்தில் மகிமையில் நீங்கள் நானும் காண முடியும். அந்த பிரசன்னத்தை காண முடியும். அந்த மகிமையை நீங்கள் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நீதியின் உடை இருக்கிறதா என்பதை நாம் எண்ணி பார்ப்போமா?
அப்படியானால் நீங்கள் நானும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம், எந்த விதமான கரைத்திரை உள்ளவர்களையும் அவரது முடிசூட்டும் நாளில் அவருடைய கிறிஸ்து ஒப்புக்கொள்ள மாட்டார். ஆனால் அவர் மீது விசுவாசம் உள்ளவருக்கு அவர் அழிவில்லாத மகிமையை உடைய கிரீடங்களை கொடுப்பார். அவர் தங்களை ஆளக்கூடாது என்பவர்கள் மீட்கப்பட்டவரின் அவருடைய சேனைகளால் சூழப்பட்டிருக்கிறார் காண்பார்கள். நாம் ஒவ்வொரு நாளும் அவரை நீதியாக கர்த்தர் என்னும் அடையாளத்தை உடையவராக நீங்கள் நானும் அனுதின வாழ்க்கையிலே வாழ வேண்டும். இதுதான் தேவன் விரும்புகிறார். எனவே ஒருவன் தேவ நீதி உள்ளவனாக இருக்கக்கூடிய அதே நேரத்தில் கிறிஸ்துவின் புண்ணியங்களை அது அந்த புண்ணியங்கள் மூலமாக அந்த பாவியை நீதிகரிக்கும் போது அறிந்து கொண்ட பாவங்களை ஒருவன் அல்லது அறிந்து கொண்ட கடமைகளை அலட்சியம் செய்யும் எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய ஆத்துமாவை கிறிஸ்துவின் நீதியாக வஸ்திரத்தால் மூட முடியாது. எனவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீதிமானாக்கப்படுதல் நடைபெறும் முன் முழு இருதயமும் தேவனிடமும் மனிதன் தக்க வைத்துக் கொள்ளத்தக்கதாக அன்பினாலும் ஆத்துமாவை சுத்திகரிக்கும் தீவிரமான ஜீவனுள்ள விசுவாசத்தினாலும் தொடர்ச்சியாக கீழ்ப்படுதல் இருக்கத்தக்க இருக்க வேண்டும் என்பதை தேவன் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். எனவே நீங்கள் நானும் கடைசியாக கீழ்ப்படுதலினால் தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். நீதிமாக்கப்படுதல் என்னும் ஆசீர்வாதத்தை நீங்கள் நானும் தக்க வைத்துக் கொள்ள முடியும். எனவே தேவனுக்கு நாம் கீழ்ப்படிந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்மில் உள்ள நீதி மற்றவருக்கு வெளிச்சமாக காணப்பட தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமேன்.